முதல் வினாவாக, நடுவண் அரசு எந்த ஆண்டு உவேசாவின் அஞ்சல் தலையை வெளியிட்டது? சரிங்களா? உவேசா நம்மளுக்கு தெரியும், tamil தாத்தா என்று அனைவராலும் அன்போடு அழைக்கப்படுபவர். சரிங்களா? tamil தாத்தா மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனாரனுடைய மாணவர், தஞ்சையை பூர்வீகமாக கொண்டவர், தஞ்சாவூரை. இவருக்கு நடுவண் அரசு அஞ்சல் தலை வெளியிடப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி ஆறுல வெளியிட்டிருக்காங்க, பிப்ரவரி பதினெட்டு. இந்த நாள்ல தான் ரெண்டாயிரத்தி ஆறாம் வருடம் இவருக்கு அஞ்சல் தலை வெளியிடப்பட்டது. ஏனென்றால் இவர் பதிப்பு பணி அளவிட முடியாதது. எட்டு தொகை, பத்து பாட்டு, இன்னும் உட்பட பல நூல்களை வந்து மிகச்சிறப்பாக ஓலைச்சுவடிகளில் இருந்து பதிப்பு செய்தவர். ஓலைச்சுவடிகளை தேடி தேடி சென்று சேகரித்து பதிப்பு பணியை செய்தவர். அப்போ அவருக்கு நடுவண் அரசு அஞ்சல் தலை வெளியிடப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி ஆறு பிப்ரவரி பதினெட்டு. ஆப்ஷன் சில சரியான விடை இருக்கிறது. சரிங்களா? இந்த உவேசாவுக்கு நம்ம சில பெயர்கள் இருக்கு. தட்சிண கலாநிதி சிறப்பு பெயர்கள், தட்சிண கலாநிதி அப்படின்னு சொல்லுவாங்க. மகா மகோபாத்தியாய, மகா மகோபாத்தியாய என்ற சிறப்பு பெயர்களுக்கு உரியவர். சரிங்களா? தட்சிண கலாநிதி, மகோ அதாவது மகா மகோபாத்தியாய என்ற சிறப்பு பெயர்களுக்கு உரியவர் உவேசா. பதிப்பு பணி மிகச்சிறப்பாக செய்தவர். சரிங்களா? அடுத்த வினா பாருங்க. விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம், சதீஷ் தவான் விண்வெளி மையம், இந்திய விண்வெளி மையம் அதாவது இஸ்ரோ. சரிங்களா? இந்த விண்வெளி மையங்களில் பணிபுரிந்தவர். சரிங்களா? யாருன்னு கேட்கிறான். ராஜமார்த்தாண்டன் கவிஞர், காளிதாஸ் கவிஞர், புவியரசு ஒரு மொழிபெயர்ப்பு கவிஞர், இயல்பாவே கவிஞர். ஆனால் நெல்லை சு முத்து என்பவர் கவிஞர் தான். ஆனாலும் அவர் விண்வெளி ஆராய்ச்சியாளர், விண்வெளி அறிஞர், அறிவியல் அறிஞர். சரிங்களா? நெல்லை சு முத்து அறிவியல் ஆத்திச்சூடி என்னும் நூலை எழுதியவர். அறிவியல் ஆத்திச்சூடி. சரிங்களா? நெல்லை சு முத்து எழுதியிருப்பார். இவருடைய திறமையை கண்டு அப்துல் கலாம் அவர்கள் என்ன இவரை பாராட்டியிருப்பார்னா, தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர், தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் நெல்லை சு முத்து என்று அப்துல் கலாமால் பாராட்டப்பட்டவர் தான் நெல்லை சு முத்து. சரிங்களா? சரிங்க. பி நெல்லை சு முத்து என்பது சரியான விடை. அடுத்தது பாருங்க, மூன்றாவது வினா.
சரியான கூற்றுகளை கண்டுபிடிக்க வேண்டும். சரியான கூற்றை செலக்ட் பண்ண போறோம். காகிதங்களில் உருவங்கள் செய்யும் முறையை சீனர்கள் ஓரிகாமி என்று அழைத்தனர். இது வந்து ஓரிகாமி என்றது சீன மொழி கிடையாது. இது வந்து ஜப்பானியர்களுடைய ஒரு கலை இது. சரிங்களா? ஜப்பான் அந்த நாட்டினுடைய கலை தான் ஓரிகாமி. இப்போ ஓரி அப்படின்னு சொன்னா நம்ம தாள்னு சொல்லலாம். காமி அப்படின்னு சொன்னா அதை மடித்தல், அந்த தாளினை மடித்தல் இந்த பகுதி சொல்லலாம். அப்போ தாளினை மடித்து உருவங்கள் செய்யும் முறைக்கு பெயர் தான் ஓரிகாமி. இது சீனர்களுடையது கிடையாது, ஜப்பான் நாட்டினுடையது. அப்போ இது தவறு. ஆயிரம் கொக்குகள் செய்தால் நோய் குணமாகும் என்பது சீனர்களின் நம்பிக்கை கிடையாது, ஜப்பானியர்களுடைய நம்பிக்கை. இந்த நம்பிக்கையின்படிதான் சடகோ சசாகி என்ற ஒரு பெண், நோய்வாய்ப்பட்ட பெண், தான் இறக்கும் தருவாயில் கூட இந்த கொக்குகளை செய்யும் முயற்சியை செய்தார். கொக்குகளை காகித மடிப்பில் செய்து செய்தார். அவ்வளோ ஒரு சிறப்பான அந்த இறக்கும் தருவாயில் கூட தன்னுடைய நோயை பற்றி கவலைப்படாமல் கூட அந்த கலையை செய்வதில் ஆர்வமாக இருந்தவள் சடகோ சசாகி. சரிங்களா? அப்போ இது ஜப்பானியர்களுடைய கலை. தாளை வெட்டி ஒட்டி காகித உருவங்களை செய்யும் கலைக்கு பெயர் தான் ஓரிகாமி. சரிங்களா? அப்ப இது ரெண்டுமே தவறா இருக்கு. அப்ப கூற்று ஒண்ணு மட்டும் ரெண்டு தவறு. சரிங்களா? ஆப்ஷன் பில சரியான விடை இருக்கிறது. சரிங்களா? அடுத்த வினா பாருங்க. ஒரு நல்ல ஒரு வினா. ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அஃதுடையார் நாற்றிசையும் செல்லாத நாடில்லை. எல்லோற்றையும் கற்றவர்கள் அறிவுடையவர்கள். அந்த கற்றவர்களுக்கு அந்த நிலம் மட்டும் உரிமையுடையதாகாது. அவர்கள் செல்லுகின்ற இடமெல்லாம் அவர்களுக்குரியது. அவர்கள் செல்லுகின்ற இடமெல்லாம் அவர்களுக்கு சிறப்பு இருக்கிறது. அவர்கள் செல்லுகின்ற இடங்களுக்கெல்லாம் அவர்களுக்கு பொருள் கிடைக்கும். ஆகவே அவருக்கு கட்டுச்சோறு வேண்டாம். அதாவது ஆற்றுனான்னு சொல்றாங்க. ஆற்றுனானா கட்டுச்சோறு, ஆற்றுனா வேண்டுவதில். ஏன்னா கற்றவர்களுக்கு எங்கு சென்றாலும் சிறப்பு இல்லையா? அதனால இந்த ஆற்றுனா வேண்டுவதில் கற்றவர்களுக்கு கட்டுச்சோறு வேண்டாம். அப்போ இந்த பழமொழியை சொல்லுகின்ற அந்த பாடல் வரிகள் தான் இது. இதை சொன்னது எது, எந்த நூல் அப்படின்னு சொன்னா பழமொழி நானூறு. பழமொழி நானூறுல நானூறு பாடல்கள் இருக்குது. ஒவ்வொரு பாடலும் ஒரு பழமொழியை கொண்டிருக்கும். இதனுடைய ஆசிரியர் முன்றுரை அரையனார். முன்றுரை என்பது அவருடைய ஊர் பெயர், அரையனார் என்றது அவருடைய பெயர். இந்த நூல் எழுதப்பட்ட காலம் பொது ஆண்டு நான்காம் நூற்றாண்டுல எழுதப்பட்டது. சரிங்களா? பதினேழு கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. ஆப்ஷன் சில இருக்கிறது பழமொழி நானூறு. சரிங்களா? அடுத்தது பாருங்க, சுதேசி கப்பல் கம்பெனி கம்பெனியின் தலைவர். சுதேசி கப்பல் விடுவதற்காக வ உ சி நம்மளுக்கு தெரியும், ஆங்கிலேயர்களை எதிர்த்து சுதேசி கப்பல் கப்பலை ஓட்டி காட்டியவர், மிகச்சிறந்த சுதந்திர போராட்ட வீரர். அப்போ அந்த சுதேசி கம்பெனியுடைய தலைவராக இருந்தவர் பாண்டித்துரையார். இவர் தான் அந்த கம்பெனியினுடைய தலைவராக இருந்தவர் பாண்டித்துரையார். சரிங்களா? இவர் தான். அப்போ சுதேசி கப்பல் கம்பெனியின் தலைவர் தலைவர் யாருன்னு சொன்னீங்கன்னா பாண்டித்துரையார். ஆப்ஷன் சில இருக்கிறது. அடுத்தது பாருங்க, முதல் நாட்டுப்புற பாடல்களினுடைய தொகுப்பு. நாட்டுப்புற பாடல்கள்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். நாட்டுப்புற பாடல்கள் என்பது ஏட்டில் எழுதப்படாமல் வாய்மொழியாக பாமர மக்களால் பாடப்பட்ட ஒரு பாடல். அதனாலதான் நாட்டுப்புற பாடல்களை என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னா வாய்மொழி இலக்கியம்னு சொல்லுவாங்க. வாய்மொழி இலக்கியம்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த வாய்மொழி இலக்கியங்களை நம்ம என்ன பண்றோம்னு சொன்னீங்கன்னா ஏட்டுல எழுதுறாங்க. அப்படி ஏட்டில் எழுத முனைகிறார்கள். நா வானமாமலை, அதுக்கப்புறம் கி. வ. ஜெகநாதன், மு அருணாச்சலம் போன்றோர்லாம் இந்த பாடல்களை தொகுக்க ஆரம்பிச்சாங்க. அப்படி முதன் முதலாக வந்த அந்த நாட்டுப்புற பாடல்களுடைய தொகுப்பு என்ன கேட்கிறாங்க. சரிங்களா? காற்றிலே மிதந்த கவிதை. அந்த நூலினுடைய பெயர் காற்றிலே மிதந்த கவிதை. இப்ப பாருங்களேன், காற்றிலே மிதந்தனா வாய்மொழியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுல மு அருணாச்சலம் அப்படின்ற ஒருத்தர் தான் இந்த நூலை வெளியிட்டாரு. இவர் தாங்க முன்னோடி. நாட்டுப்புற பாடல்களின் தொகுப்பை வெளியிட்ட முதல் முன்னோடி இவர் தான். இதுக்கப்புறம் தான் வானமாமலை, அதுக்கப்புறம் கி. வ. ஜெகநாதன், இவங்கெல்லாம் வந்து ஒரு பிரபலமாறாங்க. அப்படி அந்த நாட்டுப்புற பாடல்களை தொகுத்து வெளியிடுவதற்கு வித்திட்டவர் மு அருணாச்சலம், மு அ அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் வெளியிட்ட அந்த முதல் தொகுப்பு தான் இந்த காற்றில் மிதந்த கவிதை. சரிங்களா? ஆப்ஷன் ஏவுல இருக்கிறது. பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க பாருங்க. எந்தெந்த கருவிகளிலிருந்து என்னென்ன வகையான ஒலிகள், அந்த ஒலிகளை எப்படி நம்ம வர்ணிக்கிறோம் அப்படின்றது. வீணை மீட்டொலி, வீணையை மீட்டுகின்றோம். புல்லாங்குழல், இந்த இசைக்கு மயங்காதவர்களே கிடையாது. நம்மை வேறொரு இடத்திற்கு எடுத்து செல்லுகின்ற ஒரு ஒலி. அதனால இது ஞான ஒலி அப்படின்னு சொல்லுவாங்க. ஞான ஒலி. சரிங்களா? அப்போ ரெண்டுக்கு நேராவே பொறுத்து. நாதசுரம் நல்லொலி. நாதசுரம் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும். சங்க காலத்துல இதை பற்றிய குறிப்புகள் இல்லை. பொது ஆண்டு பதிமூன்றுக்கு பிறகுதான் இந்த நாகசுரம் என்கின்ற ஒரு இசைக்கருவியானது பிரபலமடைய ஆரம்பிக்கிறது. அதுக்கடுத்தது இந்த நாகசுரத்தை வந்து நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா நாகசுரம்னு தான் சொல்லுவாங்க. இந்த இசை மிகச் சிறப்பாக அமைய பெறும், நம்மை மயக்கக்கூடிய ஒலி. ஆச்சா மரத்துல அந்த நாதஸ்வரத்தை செஞ்சிருப்பாங்க. அதற்கு ஒலி எழுப்பக்கூடியதாக சீவாளின்னு சொல்லுவாங்க. ஒரு வகை நாணலிலிருந்து செய்யப்படும். அந்த சவுண்ட் வருது இல்லையா, சீவாளி நாணல் இப்படி கட் பண்ணி இப்படி வச்சிருப்பாங்க. இதை வந்து அந்த நாதஸ்வரத்துல செருகி தான் ஓசையை வெளிப்படுத்துவாங்க. அப்படிப்பட்ட அந்த நாகஸ்வர கலை தான் சொல்லியிருக்காங்க. நாகசுரம் என்பது அதற்கு சரி. மத்தளம் லய ஒலி, சந்தலயம் ஒலி லயம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி லயம் அப்படின்னா அந்த தாளத்தோட. அப்போ எல்லாமே சரியாக நேர் நேராக பொறுத்திருக்கு. இப்போ ஒன்று ரெண்டு மூன்று நான்கு. சரிங்களா? இதை மாத்தி கொடுத்தாலும் நீங்க எழுத தெரிந்து கொள்ள வேண்டும். ஆப்ஷன் ஏவுல இருக்கு சரியான விடை. சரிங்களா? அடுத்தது பாருங்க, பெயரை வேறுபடுத்தி காட்டும் உருபு எதுன்னு கேட்குறாங்க. எல்லாமே வேற்றுமை உருபு கொடுத்துருக்காங்க. வேற்றுமை உருபுகள் உங்களுக்கு தெரியும். ஐ, ஆல், கு, இன், அது, கண்ணு. இதுல முதல் வேற்றுமைக்கு உருபு கிடையாது, எட்டாம் வேற்றுமைக்கு உருபு கிடையாது. இது எழுவாய் வேற்றுமைன்னு சொல்லுவாங்க. எட்டாவது வேற்றுமையை விழி வேற்றுமைன்னு சொல்லுவாங்க. அழைத்தல், விழினா கூப்பிடுதல். இப்போ இது ரெண்டு, இது மூன்று, இது நான்காவது உறுப்பு, இது ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு உறுப்புகள். அப்ப வேற்றுமை உறுப்புகள் மொத்தம் எத்தனைன்னா வேற்றுமை எட்டு. சரிங்களா? இப்போ இதுல என்ன கேட்கிறாங்கன்னா பெயரை வேறுபடுத்தி காட்டும் உருபு எதுன்னா இரண்டாம் வேற்றுமை உருபு. இந்த உருபுக்கு வந்து என்னன்னு சொல்லுவாங்கன்னா செயபடு பொருள் வேற்றுமை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏனென்றால் செயபடு பொருளை முதன்மைப்படுத்தி காட்டுவது, வேறுபடுத்தி காட்டுவது. இப்ப உதாரணத்துக்கு சொன்னா, இப்ப கண்ணதாசனை கண்ணதாசனை படித்தார். இப்ப படித்தார், எதை படித்தார், அது செய்வதற்கு காரணமாக இருந்து கண்ணதாசனை. இப்ப அந்த நைய பிரிங்க, இன்னு கூட்டல் ஐ. அப்ப செயற்படு பொருளை வேறுபடுத்தி காட்டுவது, இங்க பெயரும் வந்திருக்கு. அதனாலதான் இங்க என்னன்னு சொல்றாங்கன்னா பெயரை வேறுபடுத்தி காட்டும் உறுப்புன்னு கேட்டிருக்காங்க. அப்போ இரண்டாம் வேற்றுமை ஆப்ஷன் ஏவுல இருக்கு, இரண்டாம் வேற்றுமை உருபு. டென் லிட்டில் ஃபிங்கர்ஸ் இந்த நூலை எழுதியது யார்? சிறிய பத்து விரல்கள், பத்து சிறிய விரல்கள். இந்த நூலை எழுதியவர் யாருன்னு சொன்னீங்கன்னா அரவிந்த் குப்தா. இவர் தான் இந்த நூலை எழுதியிருக்காரு. டென் லிட்டில் ஃபிங்கர்ஸ் என்ற நூலினுடைய ஆசிரியர் அரவிந்த் குப்தா. ஆப்ஷன் சில இருக்கிறது. அடுத்தது பாருங்க, பழமொழி நானூறு என்னும் நூலினுடைய ஆசிரியர். இதை வந்து நம்ம முதல்ல டிஸ்கஸ் பண்ணோம். இப்ப பாருங்க, பழமொழி நானூறு, நானூறு பாடல்களை உடையது. ஒவ்வொரு பாடலுக்கும் ஒரு பழமொழியை கொண்டிருக்கும். முன்றுரை அரையனார். முன்றுரை என்பது அவருடைய ஊர், அரையனார் என்றது அவருடைய பெயர். அரையன் என்பது ஒரு குலப்பெயராக கூட இருக்கலாம் என்பது கருத்து. பொது ஆண்டு நான்காம் நூற்றாண்டை சார்ந்த ஒரு நூல், அறநூல் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? இப்ப பழமொழி நானூறுடைய ஆசிரியர் முன்றுரை அரையனார். சரிங்களா? அடுத்தது பாருங்க, ஆலாபனை என்னும் நூலு நடுவண் அரசின் எவ்விருதினை பெற்றது கேட்டிருக்காங்க. சாகித்ய அகாதமி விருது பெற்றது. ஏன் வந்து என்னை என்னால் எளிமையாக இதை கண்டுபிடிக்க முடியுதுன்னு சொன்னா, மிகச்சிறந்த ஒரு நூல் ஆலாபனை கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்களால் எழுதப்பட்டது. கவிக்கோ அப்துல் ரஹ்மான். என்னுடைய நினைவின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல சாகித்ய அகாதமி விருதை பெற்ற ஒரு நூல் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆலாத ஆலாபனை சாகித்ய அகாதமி விருது பெற்றது. இவர் பால்வீதி, நேயர் விருப்பம் போன்ற நூல்களை இவர் எழுதியிருக்காரு. அதே சமயத்துல ஹைக்கூ கவிதைகளையும் மரபு கவிதைகளை புது கவிதைகளை படைப்பதில் மிக வல்லவர். வாணியம்பாடி இஸ்லாமியா கல்லூரியில பேராசிரியராக பணிபுரிந்தவர். ஆலாபனை என்ற நூல் சாகித்ய அகாதமி விருது பெற்றது. கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்களால் எழுதப்பட்டது. ஆப்ஷன் சியில இருக்கிறது. சரிங்களா? அடுத்தது பாருங்க, தருமிக்கு இறைவன் தண்டமிழ் பாடல் தந்ததை பற்றி கூறும் நூல். தருமிக்கு இறைவன் அந்த தண்டமிழ் பாடலை தந்த நிகழ்வை பற்றி கூறும் நூல் எதுன்னு கேட்டீங்கன்னா பெரிய புராணமா, கந்த புராணமா, சிவபுராணமா, திருவிளையாடல் புராணமான்னு கொடுக்கும். இதுக்கு என்ன பதில் என்றால் திருவிளையாடல் புராணம். திருவிளையாடல் புராணம் பரஞ்சோதி முனிவர் இவர் எழுதியதுதான் திருவிளையாடல் புராணம். எத்தனையோ திருவிளையாடல் புராணங்கள் கூறப்பட்டு வந்தாலும் எழுதப்பட்டு வந்தாலும் அதில் சிறப்பும் விரிவும் கொண்டது எதுன்னு சொன்னீங்கன்னா அந்த திருவிளையாடல் புராணத்தை சொல்லலாம். பரஞ்சோதியார் வேதாரண்யத்திலே பிறந்த அந்த பரஞ்சோதி முனிவர் எழுதியது மிகச்சிறந்த ஒரு நூல். இந்த திருவிளையாடல் புராணத்தில் அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய வாழ்க்கை வரலாறை மிக அழகாக சொல்லியிருப்பாங்க. அந்த திருவிளையாடல் புராணம் தான் இங்க நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? இதுல என்னென்ன பிரிவுகள் இருக்குன்னா மூன்று காண்டங்கள், அறுபத்தி நாலு படலங்கள் இருக்கிறது. மூன்று காண்டங்கள், அறுபத்தி நாலு படலங்கள் உள்ள ஒரு நூல் தான் திருவிளையாடல் புராணம். சரிங்களா? ரைட். அடுத்தது பொறுத்துக. இதற்கு முன்பெல்லாம் ஒரு சில நாடுகளை இப்போ வந்து பாருங்கன்னா சேரர்களுடைய நாடு குடநாடு, குட்டநாடு அப்படின்னு, சோழ நாடு சோநாடு மருவி வந்துடும். அப்போ அந்தந்த பகுதிகளுக்கு அப்பப்போ ஒரு தொன்மையான பெயர் இருந்தது. அந்த பெயர்களை வைத்து தான் அங்கே கொடுத்துருக்காங்க. அதாவது முறப்பு நாடு என்பது அந்த காலத்துல ஒரு பாண்டிய நாடு. பாண்டிய நாடு முறப்பு நாடுன்னு சொல்லுவாங்க. இப்ப மூன்று. கொரநாடு அப்படின்னு சொன்னா மாயவரம். மாயவரம் தான் கொரநாடு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப மாயவரம் என்பது கொரநாடு. நாலு. கானாடு. கானாடுன்றது அந்த காலத்துல பட்டுக்கோட்டை பகுதியில இருந்தது தான் கானாடு. தொன்னாடு என்று அழைக்கப்படும் பகுதி மதுராந்தகமும் அதை சுற்றியுள்ள பகுதிகளும், அதுதான் மதுராந்தக வட்டம். ரெண்டு. கொரநாடு பாண்டிய நாடு, அதாவது முறப்பு நாடு பாண்டிய நாடு, கொரநாடு மாயவரம், கானாடு பட்டுக்கோட்டை பகுதி, தொன்னாடு மதுராந்தக பகுதி. அப்போ இது எல்லாம் மிகச் சரியாக பொருந்தி இருப்பது ஆப்ஷன் சியில் பொருந்திருக்கிறது. சரிங்களா? அடுத்தது பாருங்க, ஊவேசாவினுடைய நினைவு இல்லம் எங்க இருக்கு அப்படின்னு கேக்குறாங்க. திருவள்ளூர் மாவட்டம்ன்றாங்க, கண்டிப்பா கிடையாது. திருவள்ளூர் மாவட்டம் கிடையாது. திருவாரூர் மாவட்டம் சரி. லட்சுமிபுரம் சொல்லியிருக்காங்க, இது தவிர உத்தமதானபுரத்துல இவருடைய நினைவில்லம் இருக்கிறது. சரிங்களா? திருவாரூர் மாவட்டம் உத்தமதானபுரத்திலே தன்னுடைய நினைவு இல்லத்தை கொண்டவர் உவே சாமிநாதர். சரிங்களா? இவரை பத்தி நம்ம சென்ற வினாக்கள்ல பார்த்திருப்போம். அப்போ ஆப்ஷன் டி திருவாரூர் மாவட்டம் உத்தமதானபுரத்தில் நினைவில்லம் இருக்கிறது உவேசாவுக்கு. சரிங்களா? அடுத்த வினா பாருங்க. பெயர், அதாவது பொறுத்துக்கு பொறுத்து சொல்றாங்க. என்னன்னு பாருங்க. பெயர் சொல் என்ன, வினை சொல் என்ன, இடைச்சொல் என்ன, உரிச்சொல் என்ன. பெயர் சொல் ஒரு பெயரை குறிக்கும் சொல் பெயர் சொல். இங்க பெயரை குறிப்பது வேலன். நாலு, ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு. சரிங்க. வினை சொல் ஒரு வினையை குறிக்கும், அது வினை முற்றாக இருக்கலாம், வினை எச்சமாக இருக்கலாம். இப்போ வினை சொல்னா வந்தான், இது வினை முற்று வந்து முடிச்சிட்டோம். அப்போ ரெண்டுக்கு ஒண்ணு. இடைச்சொல் சொல்லுக்கு இடையில வந்து இரு வார்த்தைகளை சேர்ப்பதற்கு ஐந்தும் ஆறும், இங்க உம்மு வந்திருக்கு, ஐந்தும் ஆறும். அப்போ இடைச்சொல் ரெண்டு. உரிச்சொல் அதாவது பெயரையும் வினையும் மிகுதிப்படுத்துவது, அந்த அந்த பெயர் சொல்லையும் வினை சொல்லையும் அதனுடைய தனித்துவத்தை மிகுதிப்படுத்த வருவது தான் அந்த உரிச்சொற்கள்னு சொல்லுவாங்க. பெயரையும் வினையையும் சார்ந்து வருவது. அப்போ உரிச்சொல் என்பது மாவீரன், இங்க மா என்பது உரிச்சொல். அப்ப டிக்கு மூணு. இது எல்லாமே சரியாக பொருந்தி இருக்கக்கூடிய தெரிவு ஆப்ஷன் டி. சரிங்களா? அடுத்தது பாருங்க, நாலடியாரை இயற்றியவர் யார்? நாலடியார் ஃபர்ஸ்ட் இது எந்த வகையான நூலுன்றதை தெரிஞ்சுங்க. பதினெண் கீழ்கணக்கு. இப்போ பதினெண் கீழ்கணக்குன்னா ஒரு பதினெட்டு நூல்கள். நாலடியார், நான்மணிக்கடிகை, இன்னா நாற்பது, இனிவை நாற்பது, கார் நாற்பது, களவழி நாற்பது, ஐந்திணை ஐம்பது, ஐந்திணை எழுபது, திணைமாலை நூற்றி ஐம்பது, இந்நிலை, கைநிலை, பழமொழி, திரிகடுகம், சிறுபஞ்ச மூலம், ஆசாரக்கோவை, திருக்குறள், இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்லுவோம். இதுல பதினோரு அறநூல்கள் இருக்கிறது.
ஆறு அகநூல்கள் இருக்கிறது, ஒரே ஒரு புறநூல் இருக்கிறது இந்த பதினெட்டு நூல்ல. சரிங்களா? இப்போ இங்க என்ன கேள்வினா நாலடியார். இப்போ இந்த பதினோ பதினெண்டு கீழ்கணக்கு நூல்கள் ஒன்று தான் நாலடியார். சரிங்களா? இப்போ பதினெண்டு மேற்கணக்குன்னு ஒன்று இருக்கும், அது உங்களுக்கு டவுட் வரும். இப்போ பதினெண் மேற்கணக்குனா ஒண்ணுமே இல்லைங்க, பதினெட்டு நூல் தான். அதுவும் என்னன்னா ஒண்ணும் இல்லைங்க, பத்து பாட்டும் எட்டு தொகையும் தாங்க அந்த பதினெட்டு. இதுதாங்க சங்க இலக்கியம். பத்து பாட்டு எட்டு தொகை, இந்த பதினெட்டு நூல் தான் பதினெண்டு மேற்கணக்கு. இப்ப நாலடியார் என்ற நூலை எழுதியவர் சமண முனிவர்கள் பலர். நாலடி நானூறு என்று அழைக்கப்படும். அதே சமயத்துல வேளாண் வேதம் என்ற சிறப்பு பெயரை கொண்டது நாலடியார். திருக்குறளை போன்றே அறம், பொருள், இன்பம் என்ற முப்பால் பகுப்பு கொண்டது நாலடியார். நானூறு வெண்பாக்களால் பாடப்பட்ட ஒரு நூல் நாலடியார். மிக அற்புதமான ஒரு நூல். திருக்குறளுக்கு அடுத்ததாக வைத்து போற்றப்படும் நூல். ஆளும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி. நாலு என்றது நாலடியார், இரண்டு என்றது இரண்டடி செய்யுள் திருக்குறள். சரிங்களா? அப்போ ஆப்ஷன் பில சரியான விடை இருக்கிறது. அடுத்தது பாருங்க, கண்ணில் கலந்தான் கருத்தில் கலந்தான் என் எண்ணில் கலந்தே இருக்கின்றான், பண்ணில் கலந்தான் பாட்டில் கலந்தான் அப்படின்ற ஒரு அழகான ஒரு பாடல். இந்த பாடலை இயற்றியவர் வள்ளலார். வள்ளலார் என்றால் ராமலிங்க அடிகள். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடியவர், சமரச சன்மார்க்க நெறியினை தோற்றுவித்தவர், ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை கடைபிடித்தவர். வடலூரிலே பசித்தவர்களுக்கு உணவிடும் வண்ணமாக சத்திய தர்மசாலையை நிறுவி இன்று வரை அடுப்பு எரியாமல் இருப்பதற்கு காரணம் இந்த வள்ளலார் இட்ட வழிமுறையே. அவர் பாடிய பாடலினுடைய தொகுப்பை தான் இங்க வந்து என்னன்னு சொல்றோம்னு சொன்னா திருவருட்பா அப்படின்னு சொல்றோம். இந்த திருவருட்பா கிட்டத்தட்ட ஆறு திருமுறைகளை கொண்டது. அதாவது திருமுறைகள் என்றதை விட அதாவது ஆறு பகுதிகள், ஆறு திருமுறைகளை கொண்டது. எதுன்னு சொன்னீங்கன்னா இந்த திருவருட்பா. தேனாய் தீம்பழமாய் சுவை சேர் கரும்பாய் அமுதன் தானாய் அன்பருளே இனிக்கின்ற தனிப்பொருளே வானாய் கால் அனலாய் புனலாய் வாழ் புவியாய் அருளார் அமுதந்தனையே. இதுவும் திருவருட்பா பாடல் தான். ஆறாம் வகுப்புல நாங்கள் நாங்க படிச்ச பாட்டு. அப்படி இந்த கண்ணில் கறந்தான் கருத்தில் கறந்தான் என்று அந்த இறைவனை பற்றி அழகாக சொல்லக்கூடியவர் திருவருட்பா. அதாவது புரட்சி துறவி என்றும் அழைக்கப்படுவார். சிதம்பரத்துல இறைவனை பார்த்து சிறத்த தெய்வ குழந்தை என்று பாராட்டு பெற்றவர். அதே சமயத்துல உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் என்று பெரிய புராண பாடலை பாடி கிட்டத்தட்ட இந்த ஒன்பதாம் பத்தாவது வயதுல சொற்பொழிவை ஆற்றியவர். முதல் சொற்பொழிவிலேயே மக்களின் கவனம் ஈர்த்தவர் யாருன்னு சொன்னா இவர்தான். தெய்வமணி மாலை தெய்வமணி மாலை என்ற அந்த பாடல் தொகுப்பிலே உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசும் உறவு கலவாமை வேண்டும் என்று பாடியவர் ராமலிங்க அடிகள். அவர் எழுதிய அந்த திருவருட்பா தான் இந்த பாடலில் இருக்கிறது. சரிங்களா? ரைட். அடுத்தது பாருங்க, விகடகவி என்ற பட்டம் பெற்ற ஒருவர்னு கேட்குறாங்க. நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். இங்க கொடுக்கப்பட்டுள்ளதுல விகடகவி என்ற பட்டம் பெற்றவர் தெனாலிராமன். கிருஷ்ணதேவராயருடைய அவைக்களத்துல ஒரு அமைச்சராக இருந்தவர் தான் இவர், விகடகவி. இந்த பா இந்த பெயரை திருப்பி போடுங்க, விகடகவி. அப்படி படிச்சாலும் இடமிருந்து வலம் வலமிருந்து வடம், விகடகவின்னு தான் வரும். அப்ப அத்தகைய பட்டத்தை பெற்றவர் தெனாலிராமன். ஆப்ஷன் பில இருக்கிறது. சரிங்களா? அடுத்தது பாருங்க, சாதி இரண்டொழிய வேறு அதாவது சாதி இரண்டொழிய வேறில்லை என்று கூறிய புலவர் யாருன்னு கேட்கிறாங்க. ஔவையார். நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். சாதி இரண்டொழிய வேறில்லை, சாதி இரண்டு சாதி தான், அதை தவிர வேறு இல்லை. யாரு வந்து மற்றவர்களுக்கு கொடுக்குறாங்களோ இட்டோர் உயர்குலத்தோர், இடாதோர் இழிகுலத்தோர் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அப்போ அத்தகைய சிறப்பு வரிகளை கொண்ட அந்த நூலினுடைய பெயர் நல்வழி. சரிங்களா? சாதி இரண்டொழிய வேறில்லை நாற்றாங்கால் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் நல்வழி, எழுதியவர் ஔவையார். மூதுரை, நல்வழி, கொன்றைவேந்தன் இதெல்லாம் இந்த ஔவையார் தான் எழுதினாங்க. சங்ககால ஔவையார், பிற்கால ஔவையார். இதுல பிற்கால ஔவையார்லாம் வருவாங்க. சரிங்களா? ஆப்ஷன் சில ஔவையார் இருக்கிறது. சரி, நீ இன்றி மண்ணுண்டோ விண்ணுண்டோ ஒளியுண்டோ நிலவும் உண்டோ, இந்த பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள பாடலினுடைய தலைப்பு கேட்குறாங்க. இது வந்து பாட புத்தகத்திலே வரக்கூடிய பாடல். இது எங்க இருக்குன்னா பொங்கல் வழிபாடு என்ற பகுதியில இருக்கு. பொங்கல் வழிபாடு ஜஸ்ட் நீ மெமரியில வச்சுக்கங்க. பொங்கல் வழிபாடு.